Dinamalar Cricket Festival presented by SPR India High Living.
எப்படியாவது ஜெயிச்சிடுறா மாறா, கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளா வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி 2 டீமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ்கள் பறந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 18 வருஷ காத்திருப்புக்கு கிடைக்க போகும் பரிசு இன்னும் 18 மணி நேரத்துக்கு கம்மியாவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் தெரிய போகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் IPL கோப்பையை தூக்க போகும் அணி எது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2 டீம் கேப்டனும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தாங்க ஃபைனல்ஸ் ஆனாங்க, திருப்பி அடுத்த ஃபைனல்ஸ் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் வேற இருக்கு. ஸோ இன்னைக்கு மேட்ச், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸை 2 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செலிப்ரேஷன் கொடுத்த IPL ஃபைனல்ஸை ஜெயிக்க போவது யாரு? ராசகாபாளையம் ராயல்ஸா இல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி பஞ்சாப் கிங்ஸா, ஸ்ரேயஸா இல்ல வந்து படிதாரா? வாங்க வீடியோக்களை போய் பார்ப்போம். வணக்கம் ஐடியல் மக்களே, Dinamalar கிரிக்கெட் திருவிழா பிரசன்டட் பை SPR city. அதாவது பார்த்தீங்கன்னா 2 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டோர்னமெண்ட் இன்னையோட நிறைவு பெறுது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க போகும் அணி எது சொல்லுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி 2 டீம் கேப்டனும் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஃபைனல்ஸ் ஆடினாங்களே, அது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா சையத் முஸ்தாக் அலி ட்ரோஃபில வந்து பாத்தீங்கன்னா மும்பையோட கேப்டனா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயரும், மத்திய பிரதேஷோட கேப்டனா வந்து பாத்தீங்கன்னா ராஜ்தத் படிதாரும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல்ஸ் ஆடினாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மும்பை டீம் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சாரு. சோ அந்த இமேஜஸ் எல்லாம் போட்டு வந்து அதுக்கு பழிக்கு பழி வாங்குவாரா ராஜத் படிதார், இல்ல திருப்பி ட்ரோஃபியை கைப்பற்றுவாரா ஸ்ரேயஸ் ஐயர்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ 2 டீமோட பிளஸ் அண்ட் மைனஸ் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா RCB எடுத்துக்கிட்டா விராட் கோலி அண்ட் சால்ட் வேற லெவல் அதிரடி காம்போனே சொல்லலாம். இந்த சீசன் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பிரைம் ஃபார்ம்ல இருந்திருக்காரு விராட் கோலினே சொல்லலாம். 600+ ரன்ஸ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா 146+ ஸ்ட்ரைக் ரேட்லாம் வச்சு வந்து பாத்தீங்கன்னா வெறித்தனமா ஆடிட்டு இருக்காரு மனுஷன். 18 வருஷத்துல இன்னைக்கு நான் கப்பு அடிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிளான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அது பெரிய பெரிய பிளஸ் ஃபார் RCB. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடுக்கு அயோடின் சால்ட் எப்படி முக்கியமோ அதே மாதிரி விராட் கோலி ஓப்பனிங்க்கு வந்து பிலிப் சால்ட் ரொம்பவே முக்கியம் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சப்போர்ட் பண்ணும் விதமா செமையா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ 2 பேரோட காம்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபார் RCB. அவங்க ரன் எடுத்தாதான் வந்து பாத்தீங்கன்னா RCB வந்து பாத்தீங்கன்னா ஒரு உச்சத்துல உட்காருவாங்கன்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா மேட்சும் ட்ரேட் மார்க்கா செட் பண்ணிட்டாங்கன்னு வேற சொல்லலாம். ஸோ இந்த மேட்சும் அது தொடரணுமா அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளான் போட்டுட்டு இருப்பாங்க பஞ்சாப் கிங்ஸ்லேயே சொல்லலாம். ஸோ 2 பேர் ஓப்பனிங் காம்போ பெரிய பெரிய பிளஸ் ஃபார் RCB. So அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தேவ்தத் படிக்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான ரீப்ளேஸ்மெண்டான வந்து பாத்தீங்கன்னா மயக் அகர்வாலை கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு பெரிய பெரிய மூவ் அண்ட் பெரிய பெரிய பிளஸ் ஃபார் வந்து பாத்தீங்கன்னா RCB. ஏன்னா கடந்த சில மேட்சஸா வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்பா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு RCBக்கு. அவர் வந்ததுலேருந்தே நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மிடில் ஓவர்ஸ்ல நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ரன்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அது ஒரு பெரிய பிளஸ் ஃபார் RCBனே சொல்லுவேன். அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ராஜா பகுத் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா RCBயை ஃபைனல்ஸுக்கு கொண்டு வந்த கேப்டன் ராஜதத் படிதார் செம்ம வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்சி அப்படியே காமன் கூலா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸும் சரி, நியூ பிளேயர்ஸும் சரி எப்படி ஹேண்டில் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஐபிஎல் பிரான்சைஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி இருக்கிற ஃபேன் பேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் திருப்பி அதை அப்படியா ஃபைனல்ஸ் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாருன்னே சொல்லலாம். ஸோ ராஜத் படிதாரோட கேப்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேட்டிங்கும் செம பிளஸாக தான் இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா எப்பா கடைசி அந்த இந்த ஃபைனல்ஸுக்கு போகிற மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர்ல என்னமா அடி, கேப்டனாகவும் செமையா அடிச்சிட்டீங்க, பேட்டராகவும் செமையா அடிச்சிட்டீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு ஃபார்ம் அவர் கொடுத்தது. பிளஸ் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கீப்பரா அவர் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். ரிவ்யூ கேட்கிற தேவையான நேரத்தில் ரிவ்யூ கேட்கறதா இருக்கட்டும், செம ஃபீல்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரும் ஒரு பெரிய பிளஸ் ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபினே சொல்லுவேன். அதை தொடர்ந்து ரொமானியா ஸ்டெப்பர்ட் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டன்லாம் வந்து பெரிய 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 பிளஸ் ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபினே சொல்லலாம். லிவிங்ஸ்டனை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்ல சொன்ன வீடியோலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ராங்காகவே இருக்கு ஆர்சிபிக்கு. அப்படியே போலிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏசல் வுட் எப்பா எங்களுக்கு அக்கா வந்த ராபின் வுட்டே வாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேக் டு ஆர்சிபி கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ஃபைனல்ஸ்க்கு எடுத்துட்டு போனதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற கவங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசல் வுட் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் ஃபார்ம்ல இருக்கிறது ஒரு பெரிய பெரிய பிளஸ் ஃபார் ஆர்சிபி. அவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணும் விதமா புவனேஸ்வர் குமார் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரைம் ஃபார்ம்ல இருக்காரு. எஸ்தே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெத் ஓவர்ஸ்ல நல்லாவே போட்டுட்டு இருக்காரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போலிங் டிபார்ட்மெண்ட் ஃபாஸ்ட் போலிங் எப்படி இருக்கு. ஸோ ஸ்பின்ல வந்து பார்த்தீங்கன்னா குணால் பாண்டியா ஆகட்டும், சுகேஷ் சர்மாவாகட்டும் எல்லாருமே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. குணால் பாண்டியாலாம் ஒன் பவுன்ஸ்லாம் போடுறியாப்பா ஸ்பின்ல அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம வந்து மெஸ்மரைஸ் பண்ணி தான் வந்து இந்த சீசன் ஃபுல்லா கொண்டு வந்திருக்காரு. ஸோ வந்து நான் ஓவராலா பார்க்கும்போது ஆர்சிபில வந்து ஒரு மைனஸ் கூட இல்லையான்னு கேட்டீங்கன்னா செம பிளஸ்ஸா தான் இருக்காங்க ஆர்சிபி. அப்படியே பஞ்சாப் பக்கம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர் you beauty அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 அன்கேப்டு பிளேயர்ஸை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ் வந்ததெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் கேப்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பேட்டிங் நாக்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு பெரிய பெரிய பிளஸ் ஃபார் பஞ்சாப் கிங்ஸ்னே சொல்லுவேன். அவரோட குறிப்பா வந்து மும்பை இந்தியன்ஸ் மேட்ச் பூம்ராவோட யாக்கரெல்லாம் அந்த மாதிரி ஃபோர் அடிக்கிறதெல்லாம் யாருங்க இருக்கா, நீதாயா இருக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷாட் என்னமோ தெரியல மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அவர் இருக்கிறது ஒரு பெரிய பிளஸ் ஃபார் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ்னே சொல்லுவேன். ஸோ ஓப்பனிங் வந்து இறங்க போற பிரபு சிம்ரான் ஆகட்டும், பிரியான்ஷ் ஆர்யா ஆகட்டும் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. அந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல அவங்க கண்டினியூ பண்ணாங்கன்னா டெஃபினட்டா இந்த மேட்ச் பஞ்சாப் கையில அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஓப்பனிங் காம்போவும் செம பிளஸ் ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்னே சொல்லுவேன். ஒன் டவுன் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். ஏன்னா ஸ்ரேயஸ் வந்து ஒரு 15 பால் வந்து அப்படியே அம்பியா இருக்காரு. அதுக்கப்புறம் இருக்கிற 30 பால் வந்து பார்த்தீங்கன்னா அந்நியனா மாதிரி அடிக்கிற அப்படி மனுஷன். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் 15 பால் நான் அந்நியனா மாதிரி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் அடிக்கிறாரு. ஸோ இந்த காம்பினேஷன் சூப்பர்பா இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்கு. ஸோ வந்து செம மிடில் ஆர்டரும் வச்சிருக்காங்க பஞ்சாப்னே சொல்லுவேன். ஸோ அதை தொடர்ந்து சஷாங்க் சிங்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு தான் டீசென்டான பர்ஃபார்மன்ஸ். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நேஹல் வதேரா இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் ஸ்ட்ராங் பண்றதுக்கு சூப்பரா இருக்காங்க. அதை தொடர்ந்து போலிங் எடுத்தோம்னா மார்க்கோ ஜான்சன் இல்லாத அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் தான் நான் பார்க்குறேன். ஸோ ஆனால் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த ஜேம்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்குறாரு. ஓகே ஃபைன் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்ல வந்து நம்ம செகல் இருக்கா அப்படி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் குமார்லாம் வந்து இருக்காங்க. ஸோ வந்து இவங்கெல்லாம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஃபாஸ்ட் போலிங்ல அர்ஷ்தீப் சிங்கை வந்து அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஓப்பனிங் பவர் பிளேயர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன், மற்றதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்கன்ற மாதிரி சூப்பராக போட்டுட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ். ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கோ ஜான்சன் இல்லாத ஒரு சின்ன மைனஸ் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சரி கட்டுவாங்க பஞ்சாபான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் அப்படியே திராசுகளை போட்டு பார்க்கும்போது இன்னைக்கு மேட்ச்ல யாரா ஜெயிக்க போறா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 50-50 தான் சொல்லுவேன். செம பர்ஃபார்மன்ஸாக இருக்க போது 50-50 அதெல்லாம் சொல்லாத சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு என்னமோ லெகசியை வந்து விட்டு கொடுக்க, இது இப்போ விட்டா வேற எப்பயுமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து செமையா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பஞ்சாபும் வந்து பார்த்தீங்கன்னா 18 வருஷமா அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி ஜிந்தா, நீங்க தோத்தாலும் பரவாயில்ல ஜெயிச்சாலும் பரவாயில்ல நீங்க எங்க பாய்ஸ் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக வச்சு ஜெயிக்கணும்னு பாதி பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அகமதாபாத் பிச்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பேட்டிங் பிச், டாஸ் வின் பண்ணுற டீம் பேட்டிங் தான் எடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 50-50 சான்ஸ் இருந்தாலும் ஆர்சிபி ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது Dinamalar கிரிக்கெட் திருவிழா கமிட்டியார். நன்றி, வணக்கம்.
Dinamalar Cricket Festival presented by SPR India High Living.